இப்போ வந்து நீங்கள் ஒரு மொக்க ஜோக் சொல்ல போகிறீங்க. அதுக்கு வந்து நாங்கள் சிரிச்சிட்டோம்னா நீங்கள் அவுட்டு. அவ்வளோ மொக்கையாக இருக்கணும்.
இப்போ ஒருத்தனுக்கு பல் வலிக்குதான், அதுக்கு காரணம் என்ன?
என்ன காரணம்?
ஸ்கூலில் வந்து ஒரு பையனோட ரேங்க் கார்டு தராங்களாம். எல்லாரோட ரேங்க் கார்டு வந்து நார்மலாக இருக்கும். அந்த பையனோட ரேங்க் கார்டு மட்டும் ஈரமாக இருக்கான். ஏன்?
சக்கரை டப்பால உப்புன்னு எழுதி ஒட்டியிருந்தாங்க. ஏன்?
ஒரு பையன் ஸ்கூல் திறந்து ஸ்கூலுக்கே போல. ஏன்?
நீங்கள்
சொல்லிட்டுமா?
ஒரு நாய் நைட்ல முக்காடு போட்டு போச்சான். ஏன்?
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் கூடி வைக்கலாமா? நாம் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா?
சிஸ்டர், உங்கள் நேமு?
பிரீத்தி.
பிரீத்தி. உங்கள் நேமு?
ரம்யா.
ரம்யா. இப்போ வந்து நீங்கள் ஒரு மொக்க ஜோக் சொல்ல போகிறீங்க. அந்த மொக்க ஜோக்குக்கு நான் சிரிச்சிட்டேன்னா நீங்கள் தோத்துட்டீங்க. நான் ரொம்ப வெறியாகி மைக்க தூக்கி இப்படி உடச்சின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வின்னு.
ஓகே.
அந்த மாதிரி மொக்க ஜோக் சொல்லணும்.
ஒரு யானை, ஓகேவா, நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு குளத்துல வழுக்கி விழுந்துச்சு.
ஆ. ஆ.
அது எப்படி எழுந்து வரும்?
எப்படி எழுந்து வரும்? படிக்கட்டு கட்டி வந்துருமா?
இல்ல, அது முழுசா நனைஞ்சு வரும்.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
அவர் முறைக்கிறாரு பிரீத்தி அக்கா உன்னை.
பிரதர், உங்கள் பேர்?
என் பேர் கிருஷ்ணன்.
அது முரட்டு மொக்க ஜோக்கு ஒன்று சொல்லணும் நீங்கள்.
சரி, எனக்கு தெரிஞ்ச ஜோக்கா நான் ஒன்று சொல்கிறேன்.
ஏய், எப்படி ரெடி ஆகிட்டார் பார்த்தீங்களா? நிறைய சேமிக்ஸ் இருக்கு நிறையா.
நான் வந்து காலேஜில் அப்பப்போ பசங்க கிட்ட சொல்லுவேன், தெரிஞ்சது சொல்கிறேன்.
ஆ.
ஒரு வீட்டில் எவ்வளோதான் சாம்பல் க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தாலும் சாம்பல் வந்துட்டே இருக்கான். க்ளீன் பண்ணுறாங்களாம், வந்துட்டே இருக்கான். எதனால் வந்துட்டே இருக்கு?
பக்கத்தில் சுடுகாடு இருக்கா?
ஏன்னா அந்த வீட்டில் இருக்கவங்களாம் எரிஞ்செரிஞ்சு விழுவாங்களாம்.
ஐயோ, நீங்கள் தோத்துட்டீங்க. இந்த காமெடிக்கு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. சிஸ்டர், உங்கள் நேமு?
சாயக்ஷ.
இப்போ நீங்கள் ஒரு மொக்க ஜோக்கு போட போகிறீங்க. அதுக்கு வந்து நாங்கள் சிரிச்சிட்டோம்னா நீங்கள் அவுட்டு. நாங்கள் வந்து கோவத்தில் மயக்கத்துக்கு இப்படி உடச்சோம்னா நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு அர்த்தம்.
நைட்டு மாடு நடந்து போச்சான். அது வந்து ஷூ போட்டு நைட்டு நடந்து போச்சு. ஏன்?
தெரியலையே.
ஏன்னா அதுக்கு முன்னாடி போன மாடு சாணி போட்டே போச்சு, அதனால ஷூ போட்டு போச்சு.
பிரதர், உங்கள் நேமு?
ஜீவா ப்ரோ.
ஒரு மொக்க ஜோக்கு அடிங்க. அதுக்கு நாங்கள் சிரிச்சிட்டோம்னா நீங்கள் வந்து தோத்துட்டீங்கன்னு அர்த்தம்.
ஓகே.
அவ்வளோ மொக்கையாக இருக்கணும்.
சரி, ஓகே. ஒரு பையன் ஸ்கூல் திறந்து ஸ்கூலுக்கே போல. ஏன்?
எப்படியும் மொக்கையாக தான் இருக்கு, யோசிக்க தேவையில்ல. நீங்கள்
சொல்லிட்டுமா? காலேஜ் போகிறானா? காலேஜ் போகிறானா?
இவருக்கு வந்து அந்த வெற்றி பட்டத்தை கொடுத்துருவோமா?
ரொம்ப நாள் உயிர் வாழ என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
உயிர் வாழணும்.
ஜோக் ஜோக் இல்ல.
நீ ஒரு மொக்க ஜோக்கு சொல்லலாம்.
ஒரு நாய் நைட்ல முக்காடு போட்டு போச்சான். ஏன்?
முக்காடு போட்டு போச்சா?
ஆ, யோசிங்க.
குளிரா?
இல்ல இல்ல, எதிர்க்க கடங்காரன் வந்தானா.
ஸ்கூலில் வந்து ஒரு பையனோட ரேங்க் கார்டு தராங்களாம். ஏன்னா எல்லாரோட ரேங்க் கார்டு வந்து நார்மலாக இருக்கும். அந்த பையனோட ரேங்க் கார்டு மட்டும் ஈரமாக இருக்கான். ஏன்? ஏன்னா அந்த பையனோட ரேங்க் பிலோ சி லெவலாம்.
I am under the water. Please help me.
சக்கரையில வந்துட்டு உப்புன்னு எழுதி ஒட்டியிருந்தாங்களாம்.
யாரு?
எங்க அம்மா சக்கரை டப்பால உப்புன்னு எழுதி ஒட்டியிருந்தாங்க. ஏன்?
தெரியாம எழுதிட்டாங்களா?
இல்ல, எறும்பை ஏமாத்தத்துக்காக அப்படி ஒட்டினாங்க. சிரிச்சிடுங்க.
ஒரு வீட்டில் வந்து 3 பேரா, பெரிய பையன், நடு பையன், சின்ன பையன், 3 பேர். ஏன்னா இப்போ சின்ன பையன் மட்டும் நல்லா படிப்பான், எல்லாமே செய்வான். மிச்சம் 2 பேர் வீட்டில் சோம்பேறியான். ஏன்னா அவங்க அம்மா வந்து பெரிய பையனையும் நடு பையனையும் கடைக்கு அனுப்ப மாட்டாங்களாம், சின்ன பையனை மட்டும் அனுப்புவாங்களாம். ஏன்? ஏன்னா அந்த பையன் தான் கடை குட்டியான்.
சிஸ்டர், உங்க நேம்?
சாய் பிரியா.
சாய் பிரியா. சாஞ்சிருப்பீங்களா? இது ஒரு மொக்கைன்னு வச்சுக்கோங்க. சரி, ஒரே ஒரு மொக்க ஜோக்கு மட்டும் சொல்லுங்க. அது யாருமே சிரிக்க கூடாது. ஆமா,
யாருமே சிரிக்க கூடாதா? இங்க எல்லாம் சிரிச்சுன்னு தான் இருப்பாங்களே, நான் எது சொன்னாலுமே. பாருங்க, இதான் என் டீம் பசங்க. இப்போ ஒருத்தனுக்கு பல் வலிக்குதான், அதுக்கு காரணம் என்ன?
உங்களுக்கு தான் தோணுதா?
அவங்கள வேஸ்ட்
ஐஸ் வாட்டர். என்ன காரணம்?
பல்லு தான் காரணம், பல்லு தான் காரணம்.
Why are we still here? Just to suffer?
இந்த அவர் மூஞ்சிக்கு.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம் வேணாம், நான் போறேனே.
சரி, இப்போ நீங்க சொல்லிட்டீங்க நல்லா ஓடுனாங்களே. இப்போ நான் சொன்ன கடலைக்கு ஓடுவாங்க, அந்த மாதிரி ஜோக் சொல்றேன்.
பாப்போம்.
2 ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க 2 பேருமே 4 நாள் இட்லி சாப்பிட்றாங்க. ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சா, கெட்டு போச்சாங்க?
ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு.
நேத்து இட்லியா?
4 நாளைக்கு முன்னாடி செஞ்ச இட்லியா இருக்கும்.
Too many thoughts on my mind, I can't sleep at night, so I just keep writing.
Sister, உங்க நேமு?
சங்கீதா ப்ரோ.
சங்கீதா. சங்கீதம் நல்லா வருமோ? இல்ல நிறைய பேர் சொன்னாங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க நல்லா பாடுவீங்க.
இல்ல ப்ரோ, சும்மா பாடுவேன்.
சரி பாடுங்க, அது நல்லா இருக்காலும் நாங்க டிசைட் பண்ணோம்.
ஐயோ. முல்ல முல்லம்மா வாங்கு நண்டி ஜாதி மல்லி புடிக்கன்னு தான் தெரிஞ்ச என் விட்டு போன என் இதயம் வலிக்கன்னு தான் பல நாளாக காத்திருந்தேன் ஆசையா நீ தொடுவன்னு தான் கனவுலையும் நினைக்கலடி மாத்தி நீ விடுவன்னு தான் மண்ணை போட்டு மறைச்சாலும் உன் நினப்பு குறையாது மனசு தொட்ட மல்லிகையே உன்னை மறக்க முடியாது இதயத்துக்கு தெரியாது நீ என்ன மறந்துட்டேன்னு ஒரு நாள் புரிஞ்சுப்படா உன்னால இறந்துட்டேன்னு அழகுல உன் அழகுல மயங்கிட்டேன் தன்னால என் வாழ்க்கைய நான் தொலைச்சிட்டு இப்போ தவிக்கிறேன் உன்னால.
சூப்பர் சூப்பர். கை தட்டுங்க எல்லாரும், கை தட்டுங்க, கை தட்டுங்க. இல்ல உண்மையாவே பாட்டு செம்மையா இருந்துச்சு. என்ன ஃபீல் ஆயிட்டாங்களா? ஐயோ சிஸ்டர், என்ன சொல்றீங்க?
சரி சரி சரி, ஓகே. எங்களுக்காக ஒரு பாட்டு. அதான் நீங்க டீம் இல்லைங்க. ஆ ஆ ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஆமா ஆமா, எல்லாம் நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டினில் கூடி வைக்கலாமா?
சரி, ஓகே, ஒரு பாட்டு பாடு.
நாம் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? தேன்மலை தேக்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா? நான் சாயும் தோள் மேல் வேறாரும் சாய்ந்தாலே தகுமா? எங்க டீம் பசங்க எல்லாரையும் பாடுவீங்க.
சூப்பரா பாடுவோம்.
எல்லாரும் நாங்க குரூப்பா பாடுறோம் ஒரு
தூக்கி போட்டு வெளியே
சரி, குரூப்பா ஒரு பாட்டு நீங்க
குரூப்பா ஒரு பாட்டு. ராஜா ராஜா ராஜாதி ராஜனந்தன் ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா நேற்று இல்லை நாளை இல்லை.
இப்ப சொல்லுங்க.
பண்ணுங்க. எப்பவும் நான் ராஜா.
எல்லாரும் lollipop சேனலுக்கு ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் எல்லாரும் சேர்த்து பெல்
சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
எல்லாரும் lollipop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
lollipop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பை.